நாள்பட்ட நோய்களை எல்லாம் தவிர்க்க தினமும் ஐந்து கறிவேப்பிலை சாப்பிடுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பேணிக் காப்பதற்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியமாகும். இன்று பலரும் ஆரோக்கியமான உணவுகளை ஒதுக்கி வைப்பர். இதில் கறிவேப்பிலையும் அடங்கும். கறிவேப்பிலை பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. இது பல வகையான நோய்களை தடுப்பதில் மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. அந்த வகையில் தினமும் குறைந்தது ஐந்து கறிவேப்பிலையை தொடர்ந்து உட்கொள்வது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கிறது. கறிவேப்பிலையில் வைட்டமின் ஏ, வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி, பாஸ்பரஸ், கால்சியம், ஆக்சிஜனேற்றிகள், இரும்பு போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. இந்த இலைகளை எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்தை பேணிக் காப்பதுடன் பல நோய்களை தடுக்க உதவுகிறது. தினந்தோறும் ஐந்து முதல் பத்து வரை கறிவேப்பிலையை தொடர்ந்து உட்கொள்வது உடலுக்கு பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. கறிவேப்பிலை தரும் அற்புத நன்மைகளை காணலாம். கறிவேப்பிலையை எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு வழிகளில் நன்மை தருகிறது. தினந்தோறும் கறிவேப்பிலையை சாப்பிடுவதன் மூலம் பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாக்கலாம். தினந்தோறும் ஐந்து முதல் பத்து கறிவேப்பிலையை சாப்பிடுவது செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. இதில் அதிகளவிலான நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை உட்கொள்வது மலச்சிக்கல் நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இதில் நிறைந்துள்ள அதிகளவிலான தாவர கலவைகள் உடலை பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. கறிவேப்பிலையின் மருத்துவ குணங்கள் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகுந்த பலனளிக்கும். எப்படி தெரியுமா? கறிவேப்பிலையில் உள்ள ஆரோக்கியமான பண்புகள் உடலில் இன்சுலின் உணர்திறனை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது. இதன் மூலம் நீரிழிவு நோயாளிக்கு பெரிதும் உதவுகிறது. ஃப்ரீ ரேடிக்கல்கள் உடலுக்கு கடுமையாக தீங்கு விளைவிக்கலாம். கறிவேப்பிலையை உட்கொள்வது ஃப்ரீ ரேடிக்கல்களுக்கு எதிராக பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. கறிவேப்பிலையில் தாதுக்கள், வைட்டமின்கள் தவிர பல்வேறு அத்தியாவசிய எண்ணெய்கள் நிறைந்துள்ளன. இந்த எண்ணெய்கள் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. கறிவேப்பிலை இதய ஆரோக்கியத்திற்கும் நன்மை தரக்கூடிய இலையாகும். இவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதுடன் நோய் அபாயத்தை குறைக்கிறது. கறிவேப்பிலையில் கிளைகோசைடுகள், ஆல்கலாய்டுகள் மற்றும் பினாலிக் கலவைகள் நிறைந்துள்ளன. இந்த கூறுகள் உடலில் நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரித்து பாக்டீரியா, வைரஸ் தொற்றுக்களிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுகிறது. கறிவேப்பிலை மூளை செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இவை மூளையின் நரம்பு மண்டலத்தை பாதுகாப்பாக வைப்பதுடன் அல்சைமர் போன்ற நோய்களை தடுக்க உதவுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.